சார் வணக்கம் சார், டிஎன் நியூஸ்லேருந்து பேசுகிறேன் சார்.
வணக்கம்
சார், இப்போ நெல்லையில் கோவில் திருவிழாவில் ஒரு அபசகுனம் ஏற்பட்டதாக வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க, என்ன காரணம் சார்?
அதாவது திருநெல்வேலி மாநகரில் இன்னைக்கு நெல்லையப்பருடைய தேர் திருவிழா கிட்டத்தட்ட 518 வருஷமா அந்த தேர் திருவிழா நடந்துருக்கு.
ம்.
எந்த வருஷமும் தேரினுடைய வடம் அறுந்ததே கிடையாது.
ம். ம்.
இன்னைக்கு இவங்க தேர் வடம் பிடிச்சாங்க, எம்எல்ஏ, கலெக்டர், எம்பி, கலெக்டர் எல்லாரும் வந்து தேர் வடம் பிடிச்சாங்க.
ம்.
நிலையத்தை விட்டு ஒரு ஸ்டெப்பு கூட தேர் வரல.
கோவிலிருந்து வெளியில் வரலைங்களா சார்?
4 வடத்துல ஒரு இன்ச்சு கூட தேர் நகரல.
ம்.
நகல்றதுக்கு முன்னாடியே 4 வடத்துல 3 வடம் அறுந்து போச்சு. எந்த வருஷமும் இப்படி ஒரு அபசகுனம் நடந்ததே கிடையாது.
இதை முன்னதாகவே பராமரிக்கலையா சார்?
பல வருஷமா 20 வருஷம் ஆச்சு சார்.
ம்.
ஒவ்வொரு வருஷமும் நாம சொல்றோம், 5 வருஷமா இந்து முன்னணியும் சொல்லிட்டு இருக்கிறோம். பக்தர்கள் சொல்றாங்க, இந்த தேர் வடத்தை மாத்துங்க, தேர் வடம் டேமேஜ் ஆகிருக்குது.
ம்.
ஏற்கனவே வந்து 200 அடியா இருந்த வடம் வந்து இப்போ மெல்ல மெல்ல சுருங்கி அந்த வந்து 150 அடியா வந்தாச்சு. இன்னமும் இதை வச்சு ஒப்பேத்தாங்க. 5 வருஷமா சொல்லிக்கிட்டே இருக்கும்.
ம்.
சௌடங்காலோட சங்கமாக இந்து சமய aranilaithurai அதை பத்தி கவலைப்படவே இல்லை. இப்போ வந்து இப்போ பாருங்க, 3 வடம் நல்ல வேலைக்கு இன்னைக்கு வந்து இறைவன் அருளால, நெல்லையப்பர் அருளால ரன்னிங்ல போயிட்டு இருக்கும்போது வரல, ஸ்டார்டிங்ல அந்த நிலையத்தில் நிற்கும் போது அந்த போச்சு, இழுக்க ஆரம்பிக்கும் போது.
ம். ம். ம்.
இது ரன்னிங்ல போயிட்டு இருக்கும்போது அந்த இருந்ததுன்னா அந்த கூட்ட நெரிசல்ல எத்தனை பேருடைய உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கும்.
ம்.
இது யார் பொறுப்பாவா? இந்து சமய aranilaithurai பொறுப்பாகுமா இல்லை முதலமைச்சர் பொறுப்பு? எல்லாரும் இறங்க சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம்.
இறைவன் அருளால இன்னைக்கு அப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்கல.
ம்.
ஆனா அது நடந்திருக்கும். இன்னைக்கு 3 வடம் அறுந்து போச்சு சார்.
ம்.
எத்தனை ஆயிரக்கணக்கான பேர் ஒண்ணு போல இழுக்கிறாங்க.
ம்.
போர்ஸை இழுக்கும் போது அருந்தா அவ்வளவு கீழே தானே விழுவான். எவ்வளவு
இல்லை, இப்போ கோவில் நிர்வாகிகள் முன்னதாகவே அதை பார்க்கலையா சார்?
ஏற்கனவே பல இடங்கள்ல தேரோட்டங்கள்ல இதுக்கு முன்னாடி ஒரு சில சம்பவங்கள் நடந்தது.
ம். ம்.
அப்பவே என்ன பண்ணாங்க, தேரோட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி PWD engineer வந்து ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு சுற்றறிக்கை கொடுத்தது.
ம்.
அப்ப இந்த நெல்லையப்பர் கோயிலுடைய தேரோட்டத்தை எந்த PWD engineer ஆய்வு பண்ணார்? அப்ப கலெக்டர் இதை பத்தி கவலைப்படலையா?
ம்.
திருவிழா கலெக்டர் வேலை முடிஞ்சு போச்சா?
ம்.
கலெக்டர் ஆய்வு பண்ணிருக்கணுமா? ஒரு PWD engineer வச்சு ஆய்வு பண்ணிருக்கணுமா? வடம் தாங்குமா, இப்போ இந்த வெயிட் தாங்குமா அப்படிங்கிறத பத்தி இது பண்ணுமா?
ம்.
இப்போ இந்த இது முடிச்சாங்க, இன்னைக்கு அந்து போச்சு.
ம்.
உடனே என்ன பண்ணாங்க, திருச்செந்தூர்ல உள்ள வடத்தை கொண்டு வந்து இங்க வச்சு இப்போ இழுத்தாங்க.
ம்.
அது அடுத்த அரை மணி நேரத்துல அந்து போச்சு. ஏன் ஆமா, ரெண்டாவது ஏன்னா திருச்செந்தூர்னுடைய தேர்னுடைய வெயிட் வேற, நெல்லையப்பனுடைய தேர் வெயிட் வேற.
திரும்பவுமா சார்? ஆ. இல்லை, அதையும் கவனிக்கலைங்களா அந்த அதிகாரிகள்?
நீங்க அங்க இழுக்கிற
இது பொருத்தமாக இருக்குமா அப்படின்றது?
கவனிக்கல,
ம்.
அதை பத்தி யோசிக்கவே இல்லை சார். அவசரத்துக்கு அவங்க என்னத்தை அடிச்சா அதுதான் பண்றாங்க. முறையா இவங்க வந்து திருவிழாவை நடத்துறதுக்கு உண்டான முறையான எந்த ஏற்பாடுகளும் பண்ணல.
ம்.
நாம 5 வருஷமா சொல்லிட்டு இருக்கோம் மறக்க மாட்டேங்கன்னு. இவங்க கூட்டம் போடுறாங்கல்ல திருவிழாவுக்கு ஆய்வு கூட்டம், அதிகாரிகள் அந்த 10-20 பேர் உட்காந்துட்டு, அதிகாரி அவ்வளோ பேர் வெளியூர்காரங்க, அவங்களுக்கு என்ன தெரியும்?
ம். ம்.
எந்த வருஷம் தேரோட்டம் பார்த்துருப்பாங்க? உள்ளூர்காரங்கிட்ட கூப்பிட்டு, பக்தர்களை கூப்பிட்டு, ஆன்மீக அமைப்புகளை கூப்பிட்டு, இந்து அமைப்புகளை கூப்பிட்டு கேட்கணும், தேரோட்டம் நடக்குது, இல்லை என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, என்னென்ன செய்யணும் இப்படிங்கிற ஆய்வு கூட்டம் அதிகாரிகளுக்கு வந்து டீ சம்சா சாப்பிட்டு போறதோட முடிஞ்சு போயிட்டா இப்படிதான் நடக்கும்.
ம். ம்.
யார்கிட்ட இவங்க ஆலோசனை கேட்குறாங்க? இவங்களே உட்காந்துட்டு ஆய்வு பண்ணிக்கிட்டு இவங்களே இது பண்ணிட்டு போனா இதுதான் நடக்கும். அதுதான் நடந்திருக்கு. இவங்க அறநிலையத்துறையோ நிர்வாகமோ இதை பத்தி கவலையே படலை.
ம்.
அதுதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய சம்பவத்துக்கு காரணம்.
மீண்டும் என்ன சார் அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொண்டாங்களா இல்லையா சார்?
இல்லை, இப்போ டெம்பரவரியா அடுத்த பக்கத்தில் உள்ள கோயில்கள்ல இருந்து வடத்தை வாங்கி கொண்டு வந்து இழுத்துருக்கிறாங்க. இப்போ ஓரளவுக்கு ஓடிட்டு இருக்குது.
ம்.
கிட்டத்தட்ட இதுல வந்து 2 மணி நேரம் வந்து தேர் டிலே. இன்னைக்கு டிலேங்கிறதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை.
ம். ம்.
தேர் ஆரம்பிக்கும் போதே வடம் அன்று மக்கள் கீழே விழுதான்னா எவ்வளவு பெரிய மனசுக்கு சங்கடமான விஷயம். உண்மையிலேயே இந்த மக்கள், திருநெல்வேலி மக்கள் ரொம்ப சென்டிமெண்டான ஆட்கள்.
ம்.
அவங்க ரொம்ப அபசகுனமாக தான் நினைக்காங்க. இதுக்கு முழு காரணம், முழுக்க முழு காரணம் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய செயல் குறைவு, கவனக்குறைவு தான் காரணம்.
அறநிலையத்துறை அதிகாரிகள் சரியா செய்யவில்லையா எப்படிங்க சார்? ம். ம்.
இவங்க அதை பத்தி கவலையப்படலாம். உண்டியல் பணத்தை எண்ணிட்டு போறாங்க, புத்தக பணத்தை அள்ளிட்டு போறாங்க.
ம்.
கோயிலுக்கு டெவலப்மெண்ட்டை பத்தி இவங்க கவலையப்படலை.
ம்.
இப்போ பாருங்க, ரதவீதி ஃபுல்லா ரோடு போட்டிருக்கிறாங்க.
ம்.
ரோடு என்ன அந்த இதுல அண்டர் கிரவுண்ட்ல இபி லைன் கொடுத்தோம்னு சொல்லி தோண்டி வச்சாங்க.
ம்.
கோயில் தேரோட்டத்துக்கு கொடி ஏறினதுக்கு அப்புறம் தான் அந்த தோண்டினதையே சிமெண்ட் போட்டு பூசுறாங்க, காங்கிரீட் போட்டு பூசும் போதே சொல்றாங்க இது சாதாரண ரோடு மாதிரி நினைக்காங்க.
ஓ!
தேரோட்டம் வரக்கூடிய 1000 டன் பல ஆயிரம் டன் இருக்கக்கூடிய தேர் போகக்கூடிய வீதி, அதை பாருங்க அப்படின்னு சொன்னா சாதாரணமா அவங்க வந்து காங்கிரீட் போட்டு போயிட்டாங்க.
ம்.
இப்போ அவ்வளோ இடத்துலையும் தேர், நீங்க ரதவீதியை வந்து சுத்தி பாருங்க, அவ்வளோ இடத்துலையும் இவங்க போட்ட காங்கிரீட்ல ஃபுல்லா தேர் உள்ள போய் பதிஞ்சிருக்கு.
ம். ம்.
சக்கரம் பதிஞ்சு வெளியில வர முடியாம அதுல அரை மணி நேரம் போராட்டம்.
இந்த சம்பவம் நடந்திருக்கா சார் இன்னைக்கு?
ஆமா பாருங்க, அம்மன் சன்னதிக்கு முன்னாடி கீழ ரத வீதியிலையும் தெற்கு ரத வீதியிலையும் பல இடங்கள்ல இவங்க போட்ட சிமெண்ட் ஒட்டு போட்டாங்களே, அது ஃபுல்லா உள்ள போய் பதிஞ்சு அதுல தேர் அரை மணி நேரம் அதுல உட்காந்து போராடிட்டு சக்கரை உள்ள மாட்டி இவங்க தேரோட்ட நேரத்தில் இது பண்றாங்க.
ம். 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 ம்.
எந்த முன்னேற்பாடுகளும் பண்ண, ஏதோ மக்கள் தேர் வைப்போம் அது பாடு போகுங்கிற மாதிரி இருக்கு. எந்த முன்னேற்பாடுகளும் மாவட்ட நிர்வாகமும் சரி தமிழக அரசாங்கமும் இந்து சமய அறநிலையத்துறை ஒரு துளியும் செய்யலை.
ம். ம்.
அதுதான் இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு காரணம்.
நோ.
இனி இதுலயாவது அவங்க பாடம் கற்றுக்கிட்டா நல்லதுதான்.
ஓகே சார். நன்றி சார்.
நல்லது நல்லது.
நல்லது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.